அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து தொண்டர் அணி என்ற புதிய அணியை தமிழக வெற்றிக் கழகம் உருவாக்கியது. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் என இருவர் வீதம் மொத்தம் 468 நிர்வாகிகள் கொண்ட அணிகள் நியமிக்கப்பட்ட நிலையில் அவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நாளை பனையூர் அலுவலகத்தில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.